இப்போ உலகம் கொஞ்சம் வித்தியாசமா போயிடுச்சுங்க. கொரோனா காலத்துல வெளியவே போக முடியல. சரி வெளியே போகலாம்னு நினைச்சா இந்த வெயில் இது படுத்துற பாடு இருக்கே. இந்த நேரத்துல நமக்கு கொஞ்சமாவது பொழுது போகணும். எதை வச்சு பொழுது போக்குறது? அதுக்குதான் நம்ம கையில ஒரு கருவி புதுசா கிடைச்சிருக்கே. யாருக்கிட்ட இல்ல? ஏன்னா கீரை விற்க வந்த வயசான அம்மா சும்மா கப்புக்குன்னு எடுத்து, ஹலோ ஹலோ என்னம்மா நான் நாலு மணிக்கு வந்துடுறேன், எங்க பார்த்தாலும் வச்சிருக்காங்க. சில பேர் வச்சிருக்காங்க பாருங்க. ஆத்தாடி எவ்வளவுன்னு கேட்டா அவன் கேக்குறான், எதுக்கு நீங்க கஞ்ச பிசினாரிங்க, நீங்களாம் வாங்க மாட்டீங்க அப்படிங்கிறான். லட்சக்கணக்கா சொல்றான் விலை. ஆக அதை பார்த்தே அவங்க அந்தஸ்தை சொல்லிடலாம். அதாங்க செல்போன். இதை வச்சுதாங்க இப்ப வாழ்க்கையே நடக்குது. நானும் தான் ஒரு போன் வச்சிருக்கேன். கேட்கலாம் பேசலாம், ஆனா படம் தெரியாது. வாட்ஸ்அப் பண்றான், பார்த்துக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் போனே அவன் வச்சிட்டு இருக்கான். இதை தானேயா இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க. போனை வச்சிருந்தான் சட்டை பையில, கடிகாரத்தை கட்டுனா கையில, டெலிபோனை கொண்டாந்து வச்சிருந்தான், டிவிய செவுத்துல மாட்டி வச்சிருந்தாங்க. ஆனா இது இருக்கே, கையில இருக்கு, பையில இருக்கு, படுக்கையில இருக்கு. இந்த மாதிரி அது நம்ம கூடவே அது ஒன்றி போயிடுச்சு. அப்ப இந்த செல்போன் நமக்கு நன்மையை தருதா தீமையை தருதா? சிரமங்க. உங்களுக்கு என்ன தெரியும் இந்த செல்போனால தீமை தான் பேசுறதுக்கு? இந்த அணியில இருந்து மூணு பேர் வந்திருக்காங்க. முதலாவதாக தானியா அவங்க. இதை நமக்கு தேவையே இல்லைங்க அப்படின்னு இவங்க ஒரு செல் கேதி, இதை போயிட்டு நீங்க யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சவால் விட்டு பேச நம்ம ஹன்சிகா வந்திருக்காங்க.
மாத்திரை சாப்பிட்டா நோய் குணமாயிருங்கிறாங்க. நாங்க சைடு எஃபெக்ட் வருங்கிறோம். அந்த சைடு எஃபெக்டும் எப்பயோ வந்துருச்சுன்னு சொல்றோம். பகல்ல உழைப்பு போச்சு, நைட்ல தூக்கம் போச்சு. இதுதாங்க செல்போனோட வாழ்ந்த வாழ்க்கையோட லட்சணம். இதுதான் நடுவர் அவர்களை நான் சொல்றேன், செல்போனும் கொரோனாவும் ஒண்ணு, ரெண்டும் மனிதனை தனிமைப்படுத்திடுச்சு. இது உங்களுக்கு நன்மையை தருதா?
நல்லா கேளுங்க அவங்கள.
மெசேஜ் வருதே, அந்த மெசேஜை கூட அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபார்வர்ட் பண்றாங்க. அப்படித்தான் நடுவர் அவர்களே எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு.
என்னங்க வந்துச்சு?
நான் என்னன்னு ஆசையா போய் பார்த்தேன். நல்லா கேட்டுக்கங்க. உன்னைய யாராவது லூசுன்னு சொன்னா கோவப்படாத, கவலைப்படாத, உன்னைய பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு சந்தோஷப்படு. இது என்னங்க மெசேஜ் பாருங்க.
ஒருத்தவருக்கு பேங்க்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும் போல. ஒருத்தவர் அவருக்கு பேங்க்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும் போல. அதை பார்த்து ரொம்ப நேரமா சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. இந்த அசிங்கம்லாம் எதுக்குங்க? இதெல்லாம் எதனாலங்க? இந்த செல்போன்னால தாங்க. மனிதன் அவன் உருவாக்கிய கருவிகளை எல்லாம் கையாளுகிறான். ஆனால் கைபேசி மட்டும்தான் மனிதனை கையாளுகிறது என்ற உண்மையை நான் உணர்கிறேன். எங்க வீட்டுல எடுத்துக்கங்களேன், எங்க வீட்டுல ஒரு பாப்பா இருக்கு. அது சாப்பிட மாட்டேங்குது. அதுக்கு ஜானி ஜானி எஸ் பாப்பா வச்சாத்தே சாப்பிடுவேங்குது. சரின்னு செல்ல எடுத்து வைக்க போனா செல்லுல சார்ஜ் இல்ல. சரி சார்ஜ் போடலாம்னு போனா எங்க வீட்டுல கரண்ட் இல்ல. சரி நானாவது பாடலாம்னு பாடுனா அது அழுகையை நிப்பாட்டின மாதிரியும் இல்ல, சாப்பிட்ட மாதிரியும் இல்ல. அந்த காலத்துலலாம் நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு செல்போனை காட்டி சாப்பாடு ஊட்ட வேண்டியதா இருக்குங்க. பாருங்க, அப்ப பாருங்க, ஒவ்வொரு ஒரு வீட்லயும் ஆட்டி படைக்கிற கருவியாத்தான் இருக்குது இந்த செல்போன். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகப்படுத்துறேன் நடுவர் அவர்களே, துறவிகளாலும் துரத்த முடியாத தாய்ப்பாசத்தை இந்த செல்போன் தட்டி பறித்து விட்டது என்ற அவலம் வந்து விட்டது இன்றைக்கு. இது எப்படி நன்மைன்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. நைட்டு பன்னெண்டு மணிக்கு போன் வருது நடுவர் அவர்களே. நான் பேங்க் மேனேஜர் பேசுறேன், அக்கௌண்ட் நம்பரையும் ஆதார் நம்பரையும் இணைச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டு வருது. அதுக்கு நான் சொன்னேன், ஐயா எனக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு வேக வேகமா போய் அக்கௌண்ட் நம்பரையும் ஆதார் டீடைல்ஸையும் கொடுத்துட்டேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மெசேஜ் வரும்னு சொன்னாங்க. எனக்கும் ஒரு மெசேஜ் வந்துச்சு நடுவர் அவர்களே, என்னன்னு கேளுங்க.
என்னங்க?
உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்த பேலன்ஸ் டெபிட்னு வந்துச்சு. கடைசியில என் காசும் போச்சு. சரி இந்த டென்ஷன்ல என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போலான்னு கால் டாக்ஸிக்கு போன் பண்ணி லொகேஷன் சொல்றேன்னு சொன்னா, நீங்க கவலைப்படாம கம்முன்னு இருங்க, நான் உங்களை கூகுள் மேப் பார்த்து இறக்கி விட்டுறேன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ரெண்டு தெரு முன்னாடியே இறக்கி விட்டுட்டான். என்னன்னு கேட்டா லொகேஷன் வந்துருச்சு இறங்குங்கிறான். இது உங்களுக்கு நன்மை தருதா? என்ன ரசம் வச்சிருக்க, புளி ஊத்துனியா இல்லையா, பச்சை தண்ணி மாதிரி இருக்கு அப்படின்னாங்க. அதுக்கு எங்க அம்மா சொன்னாங்க, இதுக்கு தாங்க உங்களை சாப்பிடும்போது செல்போனை பார்க்காதீங்க, எனக்கு தலையடியா அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க நடுவர்களே. நீங்க ஊத்திக்கினது ரசம் இல்ல, சாப்பிடும்போது குடிக்க வச்சிருந்த தண்ணி அப்படிங்கிறாங்க. அப்ப பாருங்க நடுவர் அவர்களே, நிலைமை எங்க போயிருச்சுன்னு.
ஆமாங்க.
ஒரே கூட்டம், போலீஸ் எல்லாம் நின்னாங்க. என்னன்னு போய் பார்த்தா அவங்க குடும்பத்தோட திருப்பதி போயிருக்காங்க. போய் போட்டோ வீடியோன்னு வாட்ஸ்அப்லயும் ஸ்டேட்டஸ்லயும் எல்லாருக்கும் சென்ட் பண்ணிருக்காங்க. அந்த சமயம் பார்த்து திருடன் வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான். அப்ப பாருங்க, இந்த அவலங்கள் தனி மனிதனை அல்ல, ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, இந்த சமூகத்தையே ஆட்டி படைக்கின்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது என்று சொல்லி முடிக்கிறேன் நண்பர்களே.
தனியாக திருடுறது.
அன்னைக்கு ஒரு அம்மா பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு ஹலோ ஹலோ பார்வதியா பேசுறது? நான் வீட்ல இருந்து வரும்போது பீரோ சாத்தாம வந்துட்டேம்மா. மேட்டுக்கு கீழே இருக்க கேட்டு சாவி எடுத்து சாத்தியமா அப்படின்னு இந்த அம்மா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க, பக்கத்துல இருக்க கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தண்ணியை ஊத்துறாங்களாம். இவங்க வாழ்க்கையே ஒரு டைம் தான் போயிட்டு இருக்கு. எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புமே முறையாக பயன்படுத்தினால் நன்மை, தவறாக பயன்படுத்தினால் தீமை. செல்போன்ல எவ்வளவு விஷயம் இருக்குன்னு தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க கேப்போம்.
கடினமா உள்ளதை எளிதாக்கி இருக்கிறது இந்த செல்போன். நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஈஸியாக்கி இருக்கா இல்லையா?
ஆமாங்க,
ஒண்ணுங்க நடுவர் அவர்களே, ஒரு நாலு பேரு சேர்ந்து தெருவுல பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கைகலப்பு வந்துருச்சுன்னு வைங்களேன். உடனே இந்த செல்போனை தூக்கிக்கிட்டு ஹலோ, ஆமாங்க ஆமா அப்படின்னு பேசிக்கிட்டே போயிடலாம். எப்படி ஈஸியா தப்பிச்சுக்கலாம் பாருங்க.
எவ்வளவு நல்ல ஐடியாவா இருக்கு பாருங்களேன்.
ஒரு காலத்துல டெஸ்ட் மேட்ச் மாதிரி தவழ்ந்துகிட்டு போனோம். ஆனா இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி பறந்துகிட்டு போறோம். இதெல்லாம் இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் தானுங்க. முன்னாடி எல்லாம் ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போனோம்னா மொபைல் நம்பர் கேட்பாங்க. அப்ப ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல மட்டும்தான் லேண்ட்லைன் போன் இருக்கும். அந்த நம்பரை கொடுத்துட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் போன் வந்துருச்சா போன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, செல்போன் நன்மையா தீமையான்னு. முன்னாடி எல்லாம் கேஸ் சிலிண்டர் பதியணும்னா வரிசையில நின்று ஒரு நாள் ஃபுல்லா காத்திருந்து பதியணும். ஆனா இன்னைக்கு கேஸ் முன்பதிவதற்கு எண் ஒன்றை அழுத்தவும், எண் ஒன்றை அழுத்தவும் அப்படின்னு ஈஸியா பதிஞ்சுட்டு போயிடும். அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, செல்போன் நன்மையா தீமையான்னு. கையில காசு இருக்கும்போது கரண்ட் பில்லு கட்ட மறந்துடுவோம். ஆனா இன்னைக்கு போன்லயே கட்டலாம். இப்படி வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டாந்தது இந்த செல்போன். நடுவர் அவர்களே, செல்போன்ல கூகுள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதுல போய் ஹாய்னு சொன்னேன். என்னை மாதிரி ஒரு அழகான குரல் வந்துச்சு. ஹாய் லக்ஷி, how are யூன்னு சொல்லுச்சு. நான் I fine, please wake up three A M at morning அப்படின்னு சொன்னேன் நடுவர் அவர்களே. என்னைய மூணு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டு என்னைய என் வேலையை பார்க்க வச்ச செல்போனை நான் எப்படி நடுவர் அவர்களே தீமைன்னு பேச முடியும்?
நல்லா கேளுங்கங்க இவங்கள.
இன்னொன்னு ஒண்ணு சொன்னாங்க, நீ எல்லா எல்லா சப்ஜெக்ட்லயும் தொண்ணூத்தஞ்சுக்கு மேல மார்க் எடுத்தேன்னா உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொன்னாங்க நடுவர்களே. நானும் அப்படி இப்படின்னு படிச்சு தொண்ணூத்தஞ்சுக்கு மேல எல்லா சப்ஜெக்ட்லயும் எடுத்துட்டேன். எங்க அம்மா என்ன கிஃப்ட் வேணும்னு கேட்டாங்க.
ம்,
நான் நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
நம்ம பிரின்சிபல் மேம் இருக்காங்க.
ஆ,
இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த கெஸ்ட் எல்லாம் எப்படி கூப்பிட்டுருப்பாங்க? கால் பண்ணி தானே கூப்பிட்டுருப்பாங்க. உண்மையை சொல்லுங்க நடுவர் அவர்களே.
ஆமாங்க ஆமாங்க, போன்ல தான் கூப்பிட்டுருப்பாங்க.
செல்போன்ல எவ்வளவு விஷயம் இருக்குன்னு தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்கம்மா.
நீங்க சொன்ன பேனா, கடிகாரம், ரேடியோ, டிவி, செய்தித்தாள் இது எல்லாமே அதுல இருக்கு. எம்பிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சும்மா பேச வந்துட்டீங்க தீமையே தீமையேன்னு.
நல்லா வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அவங்களுக்கே நல்லா தெரியும். அதாவது நடுவர் அவர்களே, தூங்குறவங்கள எழுப்பலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது. அவங்க சொன்னாங்க முறையா பயன்படுத்தினா நன்மைதானே. அதை தாங்க நாங்களும் சொல்றோம், நீங்க முறையா பயன்படுத்தலைன்னு. இந்த லாக்டவுன்ல இந்த செல்போன் படுத்தின பாடு இருக்கே, ஐயோ தாங்க முடியல. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தாங்களோ இல்லையோ, எல்லாரும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சதும் போதும் பைனாப்பிள் பச்சடி, பலாப்பழ கிச்சடி, இப்படி ஒரு பக்கம் குக்கு குக்குன்னு குக்கிங் வீடியோ, இன்னொரு பக்கம் குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி என்ஜாயி என்ஜாமி அப்படின்னு டான்ஸ் ஒரு பக்கம். சரி விடுங்க, வீட்டுக்கு ஒரு டிவி இருக்குன்னா எல்லாரும் உட்காந்து பார்க்கலாம், ஃப்ரிட்ஜ் இருக்குன்னா நிறைய பொருள் வச்சு எல்லாரும் சாப்பிடலாம். ஆனா ஒரே செல்போனை ரெண்டு பேர் பயன்படுத்த முடியுமா? ம்ஹும், முடியாது. என்னதான் நீங்க யூடியூப்ல விதவிதமா சாப்பாடு செஞ்சு காட்டினாலும் கடைசியில வர்றது என்னமோ உப்புமா தான். இது எதுக்குங்க இத்தனை வீடியோ?
நல்லா கேளுங்கங்க.
நடுவர் அவர்களே, நான் சூப்பர் ஸ்டார் ஸ்டைல்ல சொல்றேன்.
ஆ.
அளவுக்கு அதிகமா கோபப்படுற பொம்பளையும் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் செல்போன் நல்லதுதான் என்று தீர்ப்பளிக்கிற நடுவரும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
என்னங்க சாக வர்றீங்களா நீங்க?
ஒரு விஷயம் இப்ப சொல்ல தயக்கமா தான் இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். நானே கொரோனா காலத்துல ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சேன். அப்ப எங்க மிஸ் ஆன்லைன்ல கிளாஸ் எடுப்பாங்க. நான் என்ன செய்வேன் தெரியுமா? வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு ஆடியோவை மட்டும் வச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். அவர்களே, அன்னைக்கே வள்ளுவர் சொன்னாங்க, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அது அந்த காலம். செல்லும் நெட்டும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை அல்லும் பகலும் கெடு, இது இந்த காலம் என்று சொன்னால் தொலைபேசி வந்தவுடன் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிறோம். செல்போனை கண்டுபிடிச்ச மார்டின் கூப்பர் அவரே சொல்றாரு, நான் அஞ்சு மணி நேரத்துக்கு மேல செல்போன் யூஸ் பண்றது இல்லைன்னு. ஆனா நீங்க இருபத்தி நாலு நேரமும் அதிலே தான் செலவிடுறீங்க. எவ்வளவு தீமை தெரியுமா? நீங்க சொல்ற எல்லா ஆப்பும் மொபைல்ல இருக்கு, ஒத்துக்கிறோம். ஆனா அது எல்லாம் கேடுதான். நமக்கு நல்லது எது? சுவிட்ச் ஆஃப் தான் நடுவர் அவர்களே.
சுவிட்ச் ஆஃப் தாங்க. ஆமாங்க.
செல்ல நோண்டி நோண்டி காலத்தை செலவிடுவதை விட மண்ணை தோண்டி மரம் வளருங்க, நாளைய பாரதம் செழித்திடும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த செல்போனை தலையை சுத்தி தூக்கி போடுங்க. தீமை தரும் செல்போன் நமக்கு வேண்டவே வேண்டாங்க என்று கூறி நல்ல தீர்ப்பு தருவீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மொபைலில் தானே செய்ய முடியும். நைட்டில் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க, ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேர் ஒரு ஃபோனை யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்கீங்க, ஏன் முடியாது? ஸ்பீக்கரில் போட்டு பேசுங்க. வெஸ்ட் பெங்காலில் ரயில்வே ஸ்டேஷனில் பாடின ஒரு பெண்ணோட பாடல் இன்னைக்கு உலகமெல்லாம் கேட்குது அப்படின்னா இந்த செல்ஃபோன்னால தாங்க.
ஆமாங்க, அது என்னமோ உண்மைதான்.
மாத்திரை போட்டால் சைடு எஃபெக்ட் வருங்கிறாங்க, ஒத்துக்கிறோம். மாத்திரை போட்டால் கொஞ்சம் சைடு எஃபெக்ட் இருக்கத்தான் செய்யும். அதற்காக மாத்திரை போடாமல் இருக்க முடியுமா? பேங்க்ல இருந்து மெசேஜ் அனுப்புகிறாங்களா இல்லையா? யாரும் டீட்டெயில்ஸ் கேட்டால் கொடுக்காதீங்க. அப்படியும் ஏன் கொடுக்குறீங்க? இவ்வளவு பேசுகிறீங்களே, நீங்கள் வீட்டுக்கு போனவுடன் நீங்கள் பேசுறது உங்கள் வீட்டில் உடனே போய் எதில் பார்ப்பீங்க? செல்லில் தானே. குற்றத்தை மட்டும் பேசாதீங்க. குற்றத்தை தடுப்பதற்கு காவல்துறை உற்ற நண்பன். ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோன் காலுக்கு ஒன் மினிட் சிக்ஸ்டி ருபீஸ். இப்போ பாருங்க ஃப்ரீ கால். இது தீமையா? விஞ்ஞானம் வளர்ச்சி நோக்கி செல்கிறது. செல்லும் போது பிழை ஏற்படலாம். மாத்திரை சாப்பிடும் போது சைடு எஃபெக்ட் உள்ளவங்களுக்கு இன்னொரு மாத்திரை தயாராக இருக்கு. கோவலன் காலத்துல மட்டும் இந்த செல்போன் இருந்துச்சுன்னா அவன் மதுரையிலிருந்து கிளம்பி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பெருமை தீர்த்த கலையும் குடிக்கிறது ஓட்ட கலையும். எதிரணியில பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க அப்பா என்ன வேலை செய்யறாருன்னு தெரியுமா? செல்போன் கடைங்க. ஆனா யாரும் செல்போன் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க போய் கடைக்கு வாங்க, மொபைல்ஸை அள்ளிட்டு போங்க, தீபாவளி ஆஃபர். ஏங்க இதெல்லாம் என்னங்க வேலை?
அட பாவமே.
இந்த இந்த செல்போன் வாழ்க்கை நம் தலைமுறைக்கு கிடைத்த வரம். எனவே நன்மைதான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்க நல்லாத்தே இருந்துச்சு. கொரோனா காலத்துல நாங்க ஆன்லைன் கிளாஸ கவனிச்சோம் தான் அவங்க நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கண்ணுக்கு எதிரில் உட்கார வச்சு கரடியா கத்துனாலும் கவனிக்கவே மாட்டோம். இதுல வீடியோ இருந்தா ஆடியோ இல்ல, ஆடியோ இருந்தா வீடியோ இல்ல, ரெண்டும் இருந்தா ஆளே இல்ல. எதுக்கு சார், நாங்க எல்லாரும் எப்படியும் ஆள் பாஸ் தானே ஆக போறோம். கோவலன் காலத்துல செல்போன் இருந்தா செல்போனையே வித்து இருப்பான்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட்டு. இதை சொல்றதுக்கு ஒரு கூட்டமே கிளம்பி வந்திருக்கு. இனிமேலும் ஒருத்தர் பேச வர போறாராம். நீங்க சொன்னீங்க செல்போன் பயணிகளுக்கு வழிகாட்டி, பெண்களின் பாதுகாவலன் அப்படி இப்படின்னு. செல்போனால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, நன்மையா தீமையான்னு. அவங்க சொல்றாங்க ராங் காலே வர்றதில்லைன்னு. ஆனா எனக்கு தினமும் ஒரு ராங் கால் வருதே. அதுல இந்த லோடை எங்க இறக்கணும், திருச்சியிலையா தஞ்சையிலையா? அட இந்த நம்பர் ராங் நம்பர் அப்படின்னு சொல்லி டெய்லி கெஞ்சுறேங்க. பிரச்சனை எப்படிலாம் வருதுன்னு பாருங்களேன். இது உங்களுக்கு நன்மையா?
நல்லா கேளுங்கங்க. இப்படிதான் தெருவுல சில பேர் ஹெட்போனை மாட்டிக்கிட்டு சுத்துறாங்க. இன்னும் சில பேர் ப்ளூடூத்னு என்னமோ காதுக்குள்ள கருப்பா மாட்டிட்டு சுத்துறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்களேன், எதுவுமே இல்லாம கிறுக்கு மாதிரி சுத்த போறாங்க.
எதுக்கு எதுக்குங்க மூட்டை மூட்டையா போய் அவுக்குறீங்க? இந்த செல்போன் வந்ததுடன் டைமை சேவ் பண்றதே இல்லை. பொழுதுக்கும் இந்த செல்போன்லயே கிடக்கிறது. இந்த போன் குடும்பத்துல அன்பு நட்பு எல்லாத்தையும் சீரழிச்சிருச்சு. ரெண்டு வருஷம்தான் ஒரு போன், அப்புறம் வேற போன், பணமும் மிச்சம் இல்லை. முன்னாடி எல்லாம் கேமரா வச்சு கல்யாண வீட்டுல போட்டோ எடுப்போம். அந்த ஆல்பம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதை ரசிப்போம். ஆனா இப்ப ஆளுக்கு ஒரு செல்போனை கையில வச்சுக்கிட்டு மேடையில இடமே பத்தாது, சும்மா வளைச்சு வளைச்சு எடுப்பாங்க. நடுவர் அவர்களே, இப்படித்தான் நானும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்.
ஆ சொல்லுங்க. ஆ
அந்த மேடையில கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு சொல்லியே நான் கீழே விழுந்துட்டேங்க. இதெல்லாம் தேவையாங்க நமக்கு? பாரதி கனவை சொன்னாங்க, கேட்க நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அதே பாரதி கண்ணில்லா குழந்தைகள் போல பிறர் காட்டிய வழியில் சென்று மாட்டிக்கொள்வார் என்று சொன்னாங்க. இன்று இளைஞர்கள் கண்ணில்லா குழந்தைகள் போல பிறர் காட்டிய வழியில் சென்று இந்த செல்போனால மாட்டி இருக்காங்க. ஆக நன்மை.
மனிதனை நம்ப முடியாத காலம் வந்துவிட்டதால் கருவிகளை நம்புகிறோம் என்பதுதான் உண்மை. முன்னாடியெல்லாம் நீங்க கார குழம்பு, கத்திரிக்காய் குழம்புன்னு வேற என்ன சாப்பிட்டீங்க? ஆனா இப்ப வகை வகையா யூடியூப்ல பார்த்து சமைக்கலையா? எனக்கு முன்னாடி பேசினவங்க கிட்ட காலைல என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்றாங்க, யூடியூப்ல பார்த்து பன்னீர் டிக்கா செஞ்சு சாப்பிட்டோம்னு.
என்னம்மா நல்லா சாப்பிட்டுட்டு வந்து பொய்யா சொல்றீங்க போல.
பாருங்க நடுவர் அவர்களே, இது எப்படி இருக்குன்னு தெரியாம போய் அந்த டீம்ல உட்காந்துக்கிட்டாங்க. ஒண்ணு குத்தமெல்லாம் இல்லைங்க, நாங்க மன்னிச்சிடுறோம். சும்மா வந்து எங்க டீம்ல வந்து உட்காருங்க வாங்க. எவன் ஒருவன் இன்பத்திலும் துன்பத்திலும் தன்னை இணைத்துக் கொள்கிறானோ அவனுக்கு பெயர்தான் மனிதன். அதை செய்வதுதான் இந்த செல்போன். யாராவது நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்கன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பத்து லைக்கு அஞ்சு ஷேர் அப்படின்னு. அப்போ ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எவ்வளவு நன்மையை தருது இல்லையா?
ஆமாங்க ஆமா.
கல்வியே இன்றைக்கு முடங்கி போயிடுச்சு. எல்கேஜி யூகேஜி வகுப்பறையில அப்படியே பாடத்தை படமா காட்டுறாங்க. இதெல்லாம் பழைய காலத்துல உண்டா?
இருக்கா?
தமக்கு தெரிந்த தொழிலை யூடியூப்ல ஷேர் பண்றாங்க, பொருளை விற்கிறாங்க. இப்படி வீட்டில் முடங்கி கிடப்பவர்களை தொழில் முனைவோராக்குவது இந்த செல்போன் இல்லையா? நம்ம பாக்கெட்ல இருக்க பேங்க் தான் இந்த செல்போன். அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பேங்க்குக்கு போகணும்னா ஹாஃப் டே லீவ் போடணும். வித்ட்ரா ஸ்லிப் ஃபில் பண்ணி வெயிட் பண்ணுனா சைன் மாடிச்சிங்கன்னு போட்டு அலக்களிக்கிறாங்க அப்பப்பா. ஆனா இப்போ செல்போன்ல ஜிபேல ஒரு தட்டு தட்டுனா போதும், எவ்வளவு நன்மைன்னு பாருங்க. இது அலாவுதீனுக்கு கிடைத்த அற்புத விளக்கு மாதிரி. கொரோனா காலம் நம் கைகளை இணைக்க விடல, ஆனா கைபேசி வழி இணைந்திருந்தோம். நடுவர் அவர்களே, இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல
சண்டையே இல்ல. ஆளாளுக்கு ஒரு தனி செல்போனு, ஒரு ஆளு கேமு, ஒரு ஆளு சீரியலு, ஒரு ஆளு படம்னு சத்தம் இல்லாம இருக்கு. இது நன்மை தானே நடுவர் அவர்களே, இப்படி சொல்றேன்.
நன்மைதாங்க.
கைகள் இணையாவிட்டாலும் கைபேசி வழி இணைக்கிறோம். இணைய வழி இதயம் இணைக்கும் இனிய இயந்திரமே, அழகான ஆண்ட்ராய்டே, கைபேசியே, செல்லே, மொழி பேதமில்லா மொபைலே, நீ எங்களுக்கு நாளும் நன்மைதான் தருகிறாய். நடுவர் அவர்களே, சிவனுக்கு சூலம் ஆயுதம், மனிதனுக்கு இந்த செல்லு தாங்க ஆயுதம்.
ம்
அன்னைக்கே திருவள்ளுவர் சொன்னாரு பாருங்க, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு.
அவர் அன்னைக்கே ஆண்ட்ராய்டு வச்சிருப்பார் போல, அது நமக்கு தான் தெரியாம போச்சு.
சூரியனின் அஸ்தமனத்தை ரசிக்க தெரியாத இவர்கள் ஒரு நாளும் நட்சத்திரங்களின் நளினத்தை ரசிக்க முடியாது. பல்லு இருக்கவன் பக்கோடா சாப்பிடுறான், இதுல உங்களுக்கு என்னங்க வருத்தம்னு கேக்குறேன். எங்க twelve into eight into seven plus two is equal to what? எங்க சொல்லுங்க ஆன்சரை பார்க்கலாம்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
கூட்டி கழிச்சு போடுறது அவங்க பழைய கணக்கு, நாங்க செல்போனை தட்டி துல்லியமா சொல்வோம், இது புதிய கணக்கு. நடுவர் அவர்களே, தீர்ப்பை நியாயமா நன்மைன்னு கொடுத்தா உங்க ஜிபே அக்கௌண்ட்ல ஃபைவ் தௌசண்ட் ஏறும், இல்ல என் அக்கௌண்ட்ல ஃபைவ் தௌசண்ட் ஏறும். எப்படி நீங்களே பாத்துக்கங்க.
எனக்கு வேணா வருங்க, ஆனா உங்களுக்கு வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா என் அக்கௌண்ட்ல இருக்கிறதே வெறும் முப்பது ரூபா.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஒருத்தரோட திறமையை இந்த உலகமே அறிய செய்ய வைப்பது இந்த செல்போன். திருச்சி மணப்பாறை பக்கத்துல ஆழ்துளை கிணற்றுல விழுந்த சிறுவன் மீண்டு வரணும்னு இந்த உலகமே வேண்டிக்கிருச்சே, அது எதனால? இந்த செல்போனால தானே. இப்படி மனித நேயத்தை வளர்ப்பது இந்த செல்போன் இல்லையா? அறிவியல் அற்புதத்தின் அடையாள சாட்சியே, நீக்கமர நிறைந்திருக்கும் எங்கும் உன் ஆட்சியே செல்போனே. பல நூறு மைல் கடந்தும் உன் கைகளை நீட்டுகிறாய், பிரிந்து போன உறவையெல்லாம் சேர்த்து வாழ்வில் வண்ணம் தீட்டுகிறாய். கட்-, மக்களை கட்டி போடும் வித்தையில் நீ வல்லவன், உன்னை சரியாக பயன்படுத்தினால் நீயும் நல்லவன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிறவங்க அவங்க குடும்பத்துக்கிட்ட பேச வீடியோ கால் பண்றாங்க, அதுல ஒரு சந்தோஷம் இருக்கு, ஒத்துக்கிறோம். ஆனா இன்னைக்கு எத்தனை வீடுகள்ல வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒருத்தவங்களுக்கும் போனு, கூப்பிட்டா கூட கேட்கல. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே பிரிவு வந்துருச்சு. கருவிகளில் ஆபத்து இருப்பது உண்மைதான். ஆனா செல்போன் நமக்கு அறியாமலேயே தீமை தருகிறது என்று சொல்லும் போது இந்த செல்போன்னால தீமை தாங்க. அதனால செல்போன் யூஸ் பண்ணா தீங்குன்னு சொல்ல முடியாது. தீமைகளை சமாளித்துக் கொள்ளுங்கள் என்றும், தீமைதான் அதிகம் என்றும், அதை பயன்படுத்தும் விதத்தில்தான் இருக்கிற இருக்கிறது என்றும், நன்முறையில் பயன்படுத்தினால் நன்மைகளை அதிகம் பெறலாம் என்றும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.